தியரி ஆஃப் சாம்பிளிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் இருக்கு. அது என்ன அப்படின்னா, ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் சொல்லுவாங்க இல்லையா, அதான். அதாவது எப்படின்னா, ஒரு ரிவ்யூவர்ஸ், ஒரு ஓகே ஒரு மூவியை எடுத்துக்கலாமே, ஒரு ஒரு கோடி பேர் பார்க்கக்கூடிய ஒரு மூவியை ஒரு ஐநூறு பேர் ரிவ்யூ பண்ணாங்கன்னா அந்த மூவி நல்ல மூவியா கெட்ட மூவியான்னு சொல்லி ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வரும், கரெக்டா? அதே மாதிரி தான் எல்லா விஷயமே. ஒரு கடை வந்து ஒருத்தன் திறக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சாப்பிட்றீங்க ரெஸ்டாரண்ட்டில் போய் ட்ரெஸ் எடுக்கிறீங்கன்னா ஒரு லட்சக்கணக்கான பேர் அங்கே வர டைப் இருப்பாங்க. ஆனால் ஒரு few peoples, few few hundred peoples வந்து அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். ஏ அந்த கடை சரியில்லடா, அங்கே ஃபுட்டு சரி இருக்காது, ஒரு நாள் சரியில்லாமல் போயிருக்கும், ஆனால் டோட்டலாக சரியில்லைன்னு சொல்லிடுவோம். அப்போ நம்ம நம்புகிறோம். ஸோ இந்த தியரி ஆஃப் சாம்பிளிங்கில் என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு அசஸ்மெண்ட், ஒரு பர்டிகுலர் பீப்புள் வந்துட்டு அதை பற்றி ஒரு ரிவ்யூவோ கமெண்ட்டோ ஃபீட்பேக்கை கொடுக்கும்போது நம்ம எடுத்துக்கிறோம். இதே இது ஒரு முக்கியமான விஷயத்துக்கு நம்மளால் எடுத்துக்க முடியல. என்ன அப்படின்னா, நான் ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகிறேன், அங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ப்ராசஸ்ட் ஃபுட்டு, பேக்கெட் ஃபுட்டு தான் இருக்குது. அப்போ பேக்கெட் ஃபுட்டு, ப்ராசஸ் ஃபுட்டை பற்றி நிறைய பேர் பேசுகிறாங்க. எப்படின்னா, இந்த சாம்பிளிங் மாதிரி, தியரி ஆஃப் சாம்பிளிங் மாதிரி, ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் மாதிரி ஏகப்பட்ட பேர் சொல்கிறாங்க. ஒருத்தன் கேன்சரில் செத்துடுறான், இளம் வயதுலேயே சுகர் வந்துடுது, ஆடட் சுகர் சாப்பிட்டனால வந்துடுது, அப்புறம் லிவர் கெட்டு போயிடுது. இது எல்லாத்துக்குமே காரணம் என்ன அப்படின்னா ஃபுட்டு இன்டேக் தான். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, ரொம்ப விஷயம் நமக்கு தெரியாது. ஏன் எனக்கு இந்த நோய் வந்துச்சு, ஏன் என் ஹெல்த் இப்படி பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா, அதுக்கு மெயின் காரணம் வந்து ப்ராசஸ்ட் ஃபுட்டாக நம்ம சாப்பிட்றது தான். ப்ளஸ் வந்து பாலிஷ்டு ஃபுட், பாலிஷ்டு இப்போ சுகர், ஒயிட் சுகர் இருக்கு இல்லையா, அப்புறம் அரிசி, வெள்ளை அரிசி இருக்கு இல்லையா, இது எல்லாமே பாலிஷ்டு, இது கெமிக்கல் கலந்து தான் கொடுக்குறாங்க. அப்போ நம்ம கொஷின் என்ன அப்படின்னா, அஞ்சு பைசாக்கு பிரயோஜனமே இல்லாத ஒரு மூவி நம்ம வாழ்க்கையில், ஒரு ட்ரெஸ் எடுக்கிறோம் பிரயோஜனமே இல்லை, ரெஸ்டாரண்ட்டில் போய் எப்பயாவது சாப்பிட்றோம், இதையெல்லாம் ஒரு தியரி ஆஃப் சாம்பிளிங்கில் ஒரு நாலு பேர் சொல்கிற ஃபீட்பேக் எடுத்துக்க நம்ம ஒரு உடல் சம்மந்தப்பட்டது, ஃபிசிக்ஸ் சம்மந்தப்பட்டது, நம்ம வாழ்கிறதுக்கு ஆயுதமே என்னென்னா உடல் தான். உடல் இல்லைன்னா எதுவுமே கிடையாது. உலகத்திலே மிக அதிகமான காஸ்ட்லியான பொருள் எதுன்னு நினைக்கிறீங்க? ஒரு மிகப்பெரிய பங்களாவா, இல்லை வந்துட்டு பெரிய விலை உயர்ந்த காரா, இல்லை டைமண்டா, தங்கமா? கேட்டீங்கன்னா எதுவுமே கிடையாது. எல்லாமே மெட்டீரியல். எதை விட முக்கியமானது உங்களுடைய உயிர் அண்ட் உடல் தான். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன், ஒரு பெரிய பணக்காரன் வீடு கட்டியிருக்கான், அந்த வீட்டில் வந்து மிகப்பெரிய ஒரு ஆடிக்காரன் நிப்பாட்டியிருக்கான், வீடு பூரா தங்கங்கள் வைரங்கள் இருக்குது. ஆனால் வந்து ஒன்று அவன் உயிரோட இல்லை, இல்லை வந்து நோய்வாய்ப்பட்டுட்டான். அப்போ யோசிச்சு பாருங்க, இந்த பொருள்லாம் என்ன செய்யும்? அப்போ இந்த பொருளை அனுபவிக்கிறதுக்கு, இந்த பொருளுக்கு ஒரு மீனிங் கொடுக்கறதுக்கு நம்ம அந்த உடல் தேவைப்படுது. அப்போ இந்த உடலை நம்ம எவ்வளோ பயங்கரமாக பாதுகாக்கணும். அப்போ தியரி ஆஃப் சாம்பிளிங்கில் நம்ம என்ன மாதிரி ஏகப்பட்ட பேர் சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய ஒரு ஃபீட்பேக் எடுத்துக்கங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன். நெஸ்லே விட செர்லாக் அப்படின்னு சொல்லிட்டு பேபி ஃபுட் ஒன்று இருக்குது. அந்த பே பேபி ஃபுட்டை வந்து பேபி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஊரில் அவ்வளோ பேர் பேசுகிறாங்க. குழந்தைய ஆரம்பத்துலேருந்தே வந்து நம்ம நச்சு பொருளை கொடுத்து வளர்க்குறோம். கிட்டத்தட்ட அந்த நம்ம நம்ம எப்பயுமே வந்து நான் சொன்னா நீங்கள் சொன்னாலும் கேட்க மாட்டீங்க இல்லையா, யார் கேட்பீங்க? வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொன்னால் கேட்பீங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, குழந்தைங்களுக்கு இரண்டுலேருந்து நான்கு வயது வரைக்கும் சுகரே காட்டக்கூடாது.
ஆனால் நெஸ்லேவுடைய செரலாக் அப்படிங்கிற ஃபுட்டில் பார்த்தீங்கன்னா ஆடட் சுகர் வந்து அறுபது பர்சன்ட்டுக்கு மேலே இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சீரியல் சாப்பிட்றாங்க மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட். இப்போ நிறைய பேர் ஐடியில் பார்த்தீங்கன்னா சீரியல் சாப்பிட்றாங்க. அப்புறம் இந்த பார், பிரேக்ஃபாஸ்ட் பார்னு ஒன்று சாப்பிட்றாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் ஒரு பத்து வருடம் கழித்து, இருபது வருடம் கழித்து உங்களுடைய செல்ஸ் எல்லாமே வந்து பாதிக்கப்பட்டு நீங்கள் ஒரு கேன்சர் பேஷண்ட்டாக மாறலாம், உங்கள் லிவர் போயிடலாம், கிட்னி போயிடலாம். இப்போ தெரியாது, இப்போ சஜ இப்போ வந்து டைஜஸ்ட் பண்ணிடும். கொஞ்ச நாள் கழிச்சு பத்து வருடம் கழிச்சு அப்போ யோசிப்பீங்க உட்காந்துட்டு, நான் என்ன தப்பு பண்ணேன், நான் என்ன சாப்பிட்டேன், நல்லா தானே சம்பாரித்தேன், நல்லா விலை உயர்ந்த வீட்டில் தானே இருக்கிறேன், நல்லா சாப்பிட்றேனே, நல்ல பொருளை வாங்குறேனே. எல்லா hi-fi processed food, packet food, cool drinks நம்ம குடிக்கிறோம், கோகோ கோலா, பெப்சி எல்லாமே வந்து ஃபுட்டு கிடையாது. That's not a food actually. அது எப்போயாவது ஒரு தடவை டேஸ்ட்டுக்கு சில பேர் அதை ரெகுலராகவே சாப்பிட்றாங்க. ஸோ இந்த ஃபீட்பேக்கை, இந்த ரிவ்யூவை ஏன் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க மக்கள்? நான் நிறைய பார்க்குறேன் ஆஃப் லைட், எனக்கு தெரிஞ்சவங்க, என்னோட ப வேலை பார்க்குறேன், எல்லாம் பார்க்குறேன், அவ்வளவு வியாதிகள் இருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாம் சொல்கிறேன், நான் ஒன்றுமே செய்யலை, எனக்கு கெட்ட பழக்கமே கிடையாது, நான் தண்ணி அடிக்கலை, தம் அடிக்கலை, வேற எந்த கெட்ட பழக்கமே இல்லைங்கிறாங்க. ஒரு சுகர் சாப்பிடுவது, ப்ராசஸ்டு ஃபுட்டை சாப்பிடுவது, பேக்கெட் ஃபுட்டை சாப்பிடுவது, சோடா கூல் ட்ரிங்க்ஸை சாப்பிட்றது எல்லாமே ஒரு மது அருந்துவதற்கும் ஒரு போதைப் பொருள் சாப்பிடுவதற்கும் இணையானது. ஓகே, அது சொல்லி கொடுப்பாங்க, இது சொல்லாமல் கொள்ளும். சரியா? இப்போ யாரோ ஒருத்தன் சம்பாதிக்கிறதுக்காக உங்கள் உயிரை நீங்கள் உங்கள் உடலை ஏன் அடமானம் வைக்கிறீங்க? ஸோ தியரி ஆஃப் சாம்பிளிங் படி நான் சொல்கிறேன், நாங்கள் சொல்கிறத கேளுங்க தயவுசெய்து. ப்ராசஸ் ஃபுட்டை சாப்பிடாதீங்க. எஸ்பெஷலி ஐடியில் வேலை பார்க்குற உமன் என்ன செய்கிறாங்கன்னா, தன் குழந்தைய வளர்க்குறதுக்கு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்காங்க. ஏன்னா அவங்க ஜாப்ல இருக்கிறாங்க, நிறைய ப்ரெஷர் இருக்குது, நிறைய சம்பளம் வருது, ரோல் இருக்குது. அதுக்காக என்ன செய்கிறாங்கன்னா டக்குன்னு செர்லாக் மாதிரி ஒரு பேபி ஃபுட்டை வாங்கி டக்குன்னு செய்யணும் பிள்ளைங்களுக்கு ஊட்டி விட்டுறாங்க. அது கிடையவே கிடையாது. குழந்தைங்களுக்கு நேச்சுரலாக கொடுக்கணும். எப்படின்னா பருப்பு, வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் ஊற வச்சு மிக்ஸ் பண்ணி அடித்து கொடுக்கணும். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து நம்ம பெரியவங்க இருப்பாங்க, இப்போ அம்மா, அப்பா, மாமனார், மாமியார் யாராவது இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சில விஷயங்கள் செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ எல்லாமே வந்து பிரிஞ்சு தனி குடித்தனம் ஆயிட்டாங்க. ஸோ தனி குடித்தனமானது என்ன ஆகுதுன்னா, நெஸ்லே மாதிரி கம்பெனிக்கு ஜாலி ஆயிடுது. அவன் ஒரு ப்ராடக்டை செஞ்சு நம்மகிட்ட கொடுத்துட்றான், நம்ம அதை ஈஸியாக நம்ம பிள்ளைங்களுக்கு கொல்றோம். ஒரு குழந்தை பிறப்பது, ஒரு குழந்தை தான் உங்கள் வாழ்வின் வாழ்வாதாரமே. ஒரு குழந்தை இல்லைன்னா நீங்கள் வாழ்றது வேஸ்ட், நீங்கள் போய் எங்கேயாவது போய் போயிடலாம். அப்போ அப்படி ஒரு பாக்கியத்தை கடவுள் கொடுக்கும்போது அதை நீங்களே சாப்பாடு ஊட்டி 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 கொல்றீங்க. இன்க்ளூடிங் சாக்லேட்லேருந்து, பேக்கெட் ஃபுட்டு, சிப்ஸ்லேருந்து, மேகி. இன்னைக்கு என்னமோ மேகி வந்து பெரிய ஃபுட்டு மாதிரி சாப்பிட்றாங்க. மேகி வந்து உங்களோட கிட்னியையும் கிட்னியையும் உங்களோட லிவரையும் பாதிக்கக்கூடிய மிகப்பெரிய டேமேஜான ஒரு போதைப் பொருள். மேகி மாதிரி ஒரு போதைப் பொருள் எதுவுமே கிடையாது.
Added sugar. அதே மாதிரி பேக்கரியில் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வச்சிருக்க எல்லா ஸ்வீட்டுமே அப்படி தான் இருக்குது. அப்போ என்னடா எதையுமே சாப்பிடக்கூடாதா? ஆமாம், எதையுமே சாப்பிடக்கூடாது. அங்கங்கே அப்படியே சாப்பிட்டு போகணும், டேஸ்ட் பண்ணிட்டு போகணும் இல்லையா? அதை ஒரு உணவாக எடுத்து எப்போ பார்த்தாலும் திங்கிறது திங்கக்கூடாது. ஸோ தியரி ஆஃப் சாம்பிளிங் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இந்த ரிவ்யூவை சொல்கிறது, இந்த மாதிரி யூடியூப்பில் சொல்கிறதெல்லாம் கேளுங்க. சில விஷயங்கள் ஹெல்த்துக்கு சம்மந்தப்பட்டது யார் எது சொன்னாலும் கேளுங்க. Processed food, packed food, refined, அதாவது பாலிஷ் பண்ணியிருக்காங்க இல்லையா, அரிசி பாலிஷ் பண்ண சுகர், இதெல்லாம் சாப்பிடாதீங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப டேஞ்சர். Thank you.